உள்ள போனோம்னா எல்லா சாங்குக்கும் டான்ஸ்.
வெறித்தனமா வந்திருக்கோம்னா விஜய் ஃபேன்ஸ், தளபதி ஃபேன்ஸ் வெறித்தனமா வந்திருக்கோம். சுரத்தங்க ஆடுறா ஆடுறா சூர்யா தட்றா தட்றா.
ஒன்றும் இல்லை, படமே தெரியும் எங்களுக்கு. டைலாக்லேருந்து பாட்டுலேருந்து எல்லாமே தெரியும். நாங்களே ஓனா வாய்ஸ் கொடுத்துக்கிறோம்.
தம்மா துண்டு பிளேடு மேல நீ வச்ச நம்பிக்கைய உன் மேல வை, ஜெயிக்கலாம்.
ஒன்ஸ் மோர் வேணுமா? என்ஜாய் பண்றீங்களா வைப? எனக்கு ஒரு ஒரு ஷோ இங்க இருந்து பார்க்கும்போது தளபதி என்னோட புது படத்தோட FDFS இல்ல கில்லி ரீ ரிலீஸாவே தெரியல.
ஆல் ஏரியாவிலயும் ஐயா கில்லிடா.
Hi.
Hello, hi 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 hi.
எல்லாரும் okay. Ghilli ரீ ரிலீஸ்க்கு வந்திருக்கீங்க, கரெக்ட்?
ஆமா ஆமா,
ஸோ எப்படி ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப ஹாப்பியா எக்ஸைட்டடா இருக்கு.
ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கும்.
ஓகே
டான்ஸ் ஆட ரொம்ப ஆர்வமா இருக்கும்.
ஓகே. 20 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கு இந்த படம். ஸோ இந்த படம் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகும்போது நம்மளாம் ரொம்ப சின்ன பசங்களா இருந்திருப்போம் இல்லையா? ஸோ 20 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தேட்டரில் போய் பார்க்க போறோம். நிறைய டைம் டிவியில பார்த்துருப்போம், பட் இருந்தாலும் அந்த எக்ஸைட்மெண்ட் குறையல இல்லையா? ஸோ உள்ள போய் என்னெல்லாம் பண்ணலான்ற பிளான்ல இருக்கீங்க?
உள்ள போனோம்னா எல்லா சாங்குக்கும் dance. Vijay intro, Trisha intro எல்லாத்துக்குமே செம்ம டான்ஸ்.
நான் சின்ன வயசுல இருக்கும் போது வந்தது. எனக்கு அதை பெரிய ஃப்ரேம்ல பார்க்கணும்னு ஆசை. ஸோ ரீ ரிலீஸ் அனௌன்ஸ் பண்ண உடனே நான் எதிர்பார்த்தது வந்து கில்லியும் அவெஞ்சர்ஸும் தான். கில்லி ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ ஃபுல்லா என்ஜாய் பண்ணணும்னு வந்திருக்கேன்.
ஆக்சுவலாக வந்துட்டு நாங்கள் பிறந்த அன்னைக்கு படம் ரிலீஸ் நினைக்கிறேன் 99ல.
ஓகே
அப்போ வந்துட்டு பார்க்க முடியல. ரீ ரிலீஸ் பண்றது வந்துட்டு ஆக்சுவலாக ஒரு தடவை பார்த்துட்ட முன்னாடி மறுபடியும் செகண்ட் டைம் வந்து பார்க்க வரேன். ஒரு மாதிரி வைபாக தான் இருக்கு. ஸ்டார்டிங்லேருந்து ரூம்லேருந்து வரும்போதே நாங்கள் வைப்போட வந்தோம்.
ஓகே. உள்ள போய் என்னெல்லாம் பண்ணலான்ற பிளான்ல இருக்கு?
ஒன்றும் இல்லை, படமே தெரியும் எங்களுக்கு. டைலாக்லேருந்து பாட்டுலேருந்து எல்லாமே தெரியும். நாங்களே ஓனா வாய்ஸ் கொடுத்துக்கிறோம். அவங்க வாய்ஸே நம்ம பேக்ரவுண்ட் வேணாம், அந்த மாதிரி தான் வைப்பு ஃபுல்லாக. பிரச்சனை இல்லை.
ஓகே.
வெறித்தனமா வந்திருக்கோம்னா விஜய் ஃபேன்ஸ், தளபதி ஃபேன்ஸ் வெறித்தனமா வந்திருக்கோம். சுரத்தங்க ஆடுறா ஆடுறா சூர்யா தட்றா தட்றா.
எந்த ஒரு பர்டிகுலர் சீன் வந்து பயங்கர கூஸ் பம்ப்ஸா இருக்கும் நீங்க?
எனக்கு வந்து அந்த லைட் ஹவுஸ் சீன் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. உங்களுக்கு?
ஹாய் செல்லம்.
ஓகே
ஹாய் செல்லம் தான். எனக்கு வந்து படமே ஃபுல்லா பிடிக்கும்.
ஓகே
டான்ஸ் பாட்டு மஜாவா இருக்கும்.
பர்டிகுலர் சீனுன்னா முத்துப்பாண்டியோட இது, அந்த இன்ட்ரோ சீன்லேருந்து அந்த அந்த லவ் ஒரு மாதிரி இதாக இருக்கும். அது ரொம்ப ஒரு மாதிரி பிடிக்கும். என்னதான் தளபதி ஃபேனாக இருந்தாலும் அந்த ஒரு லவ்வுக்கு ஒரு.
ஓகே பிரதர். என்ன மூவிக்கு வந்திருக்கீங்க?
ஓகே, ரொம்ப பிடிக்குமா அந்த படம்?
ஆ.
சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த படம் எப்ப பாத்தீங்க?
நாங்க ஓடிடில தான் பார்த்தோம்.
ஓடிடில பாத்தீங்களா? அந்த படம் எந்த ஓடிடில இருக்கு?
எல்லா ஓடிடிலயும் இருக்கு.
அப்படியா? சரி, ஓகே. எந்த சீன் ரொம்ப பிடிக்கும் இந்த படத்துல?
கொக்கர கொக்கரக்கோ பாட்டு பிடிக்கும்.
அந்த பாட்டு ரொம்ப பிடிக்குமா? சரி, உள்ள போயிட்டு இப்ப என்ன ஒரே டான்ஸ் தானே எல்லாரும்?
ஆமா.
சரி, ஓகே. இந்த படத்துல பிடிச்ச டயலாக் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பாப்போம்.
ஆல் ஏரியாலயும் ஐயா கில்லிடா.
இன்னைக்கு அன்னை தெரியல,
அது அன்னையே இருக்கு.
தைப்பூசம் இல்லையா?
ஒன்ஸ் மோர் வேணுமா? என்ஜாய் பண்றீங்களா வைப? எனக்கு ஒரு ஒரு ஷோ இங்க இருந்து பார்க்கும்போது தளபதி என்னோட புது படத்தோட FDFS இல்ல கில்லி ரீ ரிலீஸாவே தெரியல. நம்ம கமலாலே ரெக்கார்ட் பண்ணிருக்கு. இப்போ வரைக்கும் 35,000 டிக்கெட்ஸ் வித்துருக்கோம். இதெல்லாம் பாசிபிள்னா ஒரு ஆள்னால தான் பண்ண முடியும். தளபதியால மட்டும்தான் இதை பண்ண முடியும். Thank you. எங்க தேட்டர் மேல நீங்க வச்சிருக்க love affection means a lot. Thank you so much. Thank you. இப்போ ஒன்ஸ் மோர் போட்டு வைப் பண்ணலாமா? இன்னைக்கு 8வது நாள், ரெஸ்பான்ஸ் அப்படியே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு 50 நாள் ஹவுஸ்ஃபுல்லா போகும் போல படம். 100 நாளே கன்ஃபார்ம். 100 நாள் 100. எனக்கு தெரிஞ்சு 100th டே செலிப்ரேஷனை வந்து நேரு இண்டோர் ஸ்டேடியம் தான் வைக்கணும் போல. அவ்வளோ எல்லாருக்கும் பாட்டு மனப்பாடமா தெரியுமா? நான் அப்பப்போ சவுண்டை கம்மி பண்ணா என் கூட சேர்ந்து பாடுவீங்களா? வாங்க வைப் பண்ணலாம்.
உன்னோட ஊருக்கு
மூட்டை எரிக்கிற உன்னோட கண்ண பொத்தி கண்ணாமூச்சி ஆடுவரே. இந்த நட போதுமா, கொஞ்சம் வேணுமா?